அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசின் மீது மக்கள் கடும் கோபத்திலே இருப்பதை திசை திருப்புகிற வகையிலே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு கதைகளை, கட்டுக்கதைகளை, கட்டுரைகளை இன்றைக்கு கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அதை நம்பத்தான் தமிழ்நாட்டிலே யாரும் இல்லை. இப்போது புதிதாக தமிழ் மொழி காக்க, தமிழ் மண் காக்க, தமிழ் இனம் காக்க ஒன்றிணைவோம் வாங்குங்கள் என்று அவர் எடுத்து சொல்லியிருப்பதை நம்பத்தான் ஒருவரும் இந்த தமிழ்நாட்டில் இல்லையே என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மானம் பறிபோய் இருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழக அரசில? ஏனால் ஆளுகிற அரசாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டின் மண்ணை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால் ஆட்சி அதிகாரம் ஸ்டாலின் அவர்களுக்கு எதற்கு? இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. இன்றைக்கு ஒரு எளியவராக, ஒரு விவசாய மகனாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் பதினோரு மருத்துவக் கல்லூரியை இந்த தமிழ்நாட்டுக்கு பெற்றுத் தந்தார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்தார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் குடிமராமத்து என்கிற ஒரு நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்தார்கள். நதிநீர் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இப்போ இங்கே சோழவந்தான் தொகுதியில அருமை சகோதரர் மாணிக்கம் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தொகுதியிலே ஒரு தன்னிறைவு பெற்ற நீர் மேலாண்மையிலே தூர் வாரப்படாத கண்மாயிலே கிடையாது. இப்போது தெற்கு தொகுதியிலே அருமை சகோதரர் மாவட்ட செயலர் அம்மா பேரவை சொல்றார், தெப்பக்குளத்திலே ஆண்டாண்டு காலமாக ஒரு கிரிக்கெட் மைதானமாக மாறி இருந்தது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, இப்போது கூட நீங்கள் மாரியம்மன் தெப்பக்குளத்திலே நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் அது தெப்பக்குளம் தெப்பக்குளமாக உருவாக்கப்பட்டது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்திலே. அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலர் சரவணன் அவர்கள் அது முயற்சி எடுத்தார்கள். நாங்கள் என்ன கேட்கிறோம், இப்போது மதுரையிலே நீங்கள் நான்கு ஆண்டு காலம் பொதுக்குழு செயற்குழுவை மதுரையிலே நடத்துகிறீர்கள். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து அன்னை மீனாட்சி குடி கொண்டிருக்கின்ற இந்த மதுரைக்கு நீங்கள் என்ன சிறப்பு திட்டம் கொண்டு வந்தீர்கள்? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடத்தினார்கள். அதிலே இன்றைக்கு நம்முடைய மதுரைக்கு லோயர் கேம்பில் இருந்து ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் நமக்கு கூட்டு குடிநீர் திட்டம் இன்னைக்கு கொடுத்தார்கள். அதை யாராவது மறுக்க முடியுமா? அதே போல வைகை நதியை பாதுகாக்கிற திட்டம், சாலையில போக்குவரத்து மிகுந்த அந்த சாலை இப்போது அந்த போக்குவரத்து இடையூறுகள் இல்லாமல் இன்றைக்கு மக்களுடைய வசதிக்கு ஏற்ப திட்டங்களை கொடுத்தார்கள். இது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கடும் கொந்தளிப்பிலே இருக்கிறார்கள்.
நீங்கள் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நம்மளை கரையேற்றி விடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். உங்களை மூழ்கடிக்க போவதே இந்த மகளிர் உரிமை தொகை தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அனைவருக்கும் என்று சொன்னீர்கள். இப்போது ஆட்சி முடிகிற கடைசியிலே நாங்கள் நிபந்தனைகள் எல்லாம் தளர்த்துகிறோம். அப்படியானால் உங்களுடைய உண்மை நோக்கம் என்ன? மக்களை ஏமாற்றுவதா, மக்களுக்கு சேவை செய்வதா? ஒரே கேள்வி. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு உங்களிடத்துல கேட்கிற கேள்வி, அரசு ஊழியர்கள், விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், பட்டம் படித்தவர்கள் என்று எல்லோரும் உங்களிடத்தில் கேட்கிற ஒரே கேள்வி, எதிர்கட்சியாக இருக்கிற போது நீங்கள் பேசுவதும் ஆளுங்கட்சியாக வருகிற போது நீங்கள் பேசுவதும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் மக்களை சேவை செய்வதற்காக பொது வாழ்க்கையில இருக்கிறீர்களா, அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டு மக்களின் கேள்வி. அதற்கு விடைதான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வருகிற ஜூலை ஏழாம் தேதி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இந்த குடும்ப வாரிசு அரசியலிருந்து, இந்த சர்வாதிகார ஆட்சியிலிருந்து, இந்த அவல ஆட்சியிலிருந்து தமிழகத்தை மீட்போம் என்கிற, மக்களை காப்போம் என்கிற அந்த புரட்சி பயணம், எழுச்சி பயணம் வெற்றி வாகை சூடும். தமிழ்நாட்டு மக்கள் அவரை இன்றைக்கு மலர்தூவி வரவேற்பதற்கு, இதயபூர்வமாக வரவேற்பதற்கு, நம்ம வீட்டு பிள்ளை, நம்முடைய வீட்டில் ஒருவராக புரட்சி தலைவர் எடப்பாடியை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். களத்திலே நாங்களும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மதுரை எம்பதி வருகையை காத்திருந்து எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த புரட்சி பயணம், வெற்றி பயணம் தமிழக அரசியல் வரலாற்றிலே பொன் எழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய வெற்றி பயணமாக வெற்றி வாகை சூடும். நன்றி, வணக்கம்.